நாள் இவரை ஓவியமாக பார்க்கும்பொழுது மனதிலே ஒரு நெருடல் இருக்கின்றது. நான் முக்கியமாக குறிப்பிட வேண்டியது, அவர் மறையவில்லை. வீரர்கள் ஒருபோதும் மறைவதில்லை. மண்ணிலே வித்தாக வாழ்ந்தார்கள், ஒரு விருட்சமாக வருகிறார்கள். வித்தியாசம் குறிப்பிட்ட விடயத்தை தான் நான் குறிப்பிட வேண்டும். தமிழ் அமுதம் ஊடாக அவர் சிந்தனையில் உதித்த அவ்வளவு விடயங்களை நாம் செயல்படுத்த வேண்டும். எவ்வாறான ஆலோசனைகள் தேவை என்று அவர் இந்த நேரம் என்னோட கதைத்தார். நான் இந்த பங்களிப்பு செய்ய நினைக்கின்றேன் என்றால், பண்டிதர் பரந்தாமன் அவர்களோட அவர் நான் வெற்றிலக்கடையில் பிரின்சிபலாக இருந்தபோது அவர் எங்களுடைய ஆடியோட பஸ்ஸில் வரும்பொழுது பல தடவைகள் நான் சந்தித்துக் கொண்டு போயிருக்கிறோம். என்னுடைய மகனுக்கு அவர் ஒரு ஆசிரியராக இருக்கிறார். அதாவது அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளனாக, ஒரு ஒரு பத்திரிகையாளனாக கனடாவிலே புகழ் பெற்றிருக்கின்றார். ஆக அது அவருடைய எழுத்துக்களின் ஊடாக, இவருடைய கருத்துக்கள் சிந்தனைகளின் ஊடாக அந்த எழுத்துக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. பண்டிதர் பரந்தாமன் என்னை பொறுத்தவரையில் அவர் மறைய இல்லை. குடும்பத்தை பொறுத்தவரையில் உடல் ரீதியாக அவர் மறைந்து துன்ப துன்பத்தை தந்தாலும், ஆனால் பண்டிதர் பரந்தாமன் அவர்களுடைய பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் என்ற அந்த பெயர் ஒன்றை காணும் உங்களை காலம் காலமாக அறிமுகப்படுத்தும். டாக்டர் முரளி என்றோ அல்லது அந்த என்றோ அல்லது சொல்றதை விட பரந்தாமன்ற மகள், பரந்தாமன்ற மகன் என்று சொல்லி எப்பொழுதும் ஒரு பெருமை இருக்கும். அந்த பெருமையை கருத்தான் விட்டுட்டு போயிருக்கிற அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நான் இந்த வீட்டை நான் பாவிக்கிற சரியோ தெரியல, அவர்களோட வாழ்ந்து கொண்டிருப்பேன். இந்த நான் அதிகம் பேசியிருந்தால் வித்தியாசம் சொன்னது போன்று பலர் பேசக்கூடும். ஆனால் இவர் எடுத்த முயற்சிக்கு இங்கே எல்லோருமே ஒத்துழைப்பு வழங்கணும். அவருடைய ஆக்கங்களை மறுபதிப்பு செய்ய வேண்டி வரும். இந்த நாலு பதினாலாயிரம் சொற்கள், தமிழ் பதினாலாயிரம் சொற்கள் இந்த புத்தகம் என்னிடம் இருக்குது. இந்த சொற்களை மீள்பதிப்பு செய்ய வேண்டும் என்றால் இதெல்லாம் அந்த காலத்தில் அவசர அவசரமாக சும்மா இந்த இந்த தாள், இந்த என்ன இந்த குப்பி தாளில் அச்சடிக்கப்பட்ட புத்தகங்கள் இது செய்து இதை நாங்கள் இணையதளங்களில் கூட அவருடைய பெயரை, அவர் செய்த ஆக்கங்களை எல்லோரும் அறியக்கூடிய வகையில் செய்கிறது நாங்கள் அவருக்கு செய்கிற ஒரு காணிக்கையாக இருக்கும். இந்த வீரமறவர் வாழ்வார் போல வாழ வேண்டும். இந்த குடும்பத்தினருக்கு என்னுடைய அனுதாபம் தெரிவிக்கொண்டு தெரிவித்துக் கொண்டு இந்த என்னை பேச அழைத்த அந்த வெற்றியரசனுக்கும் குடும்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.